கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்காக சிந்தனை, கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஒரு நன்மையும் அழகாக சொல்லியிருக்கிறார். பத்தாவது வசனத்தில் முப்பத்தி நாலு சங்கீதம் முப்பத்தி நாலு பத்துல, சிங்கக்குட்டிகள் பா தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்க கர்த்தரை தேடு ஒரு நன்மையும் குறைபடாது. இதே முப்பத்தி சங்கீதம் முப்பத்தி மூணு பத்தொன்பதுல சொல்லியிருப்பார், பஞ்ச காலத்துல உங்களை உயிரோட காக்கும்படி கர்த்தருடைய கண்கள் உங்க மேல நோக்கமாக இருக்கு. யாரெல்லாம் தெய்வ சமூகத்துல வந்து கர்த்தரே நோக்கி இருக்கீங்களோ கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கிட்டு இருக்கு. நாலாவது வசனத்துல சொல்றார், முப்பத்தி நாலு நாள்ல நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை செவி கொடுத்து எல்லா இக்கட்டுகளிலும் எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த நாள் நல்ல நாள், உங்க பிரச்சனையிலிருந்து விடுத விடுபற. எரேமியால சொல்லுவார், இந்த நன்மைகளுக்காக கோதுமை, ஆடு, மாடு, வாலிப பிள்ளைகள், திருமணம், இப்படிப்பட்ட நன்மைகளுக்காக என் ஆலயத்தில் தேடி வருகிறவர்களுக்கு நான் உடனே நன்மை செய்வேன் என்று எரேமியா முப்பத்தொன்று பன்னெண்டுலேருந்து பதினாலு வரை வீட்டில் வீட்டில் வேதம் இருக்கு, வாசித்து பாருங்க. இந்த நன்மைகளுக்காக என்கிட்ட வருவாங்க, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன், அவர்களுக்கு கொடுப்பேன். யோசபாத் கர்த்தரை தேடினான், ஒரு மகா பெரிய வெற்றியை பெற்று மூன்று நாட்களாய் கொள்ளை பொருட்களை சம்பாதித்தானே. அதே போல நீங்க கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு உங்களை தேடி வருது. மூணு நாளைக்குள்ள பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உங்களை தேடி வருது. எசேக்கியா கர்த்தரை தேடினதினால் ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை வெட்டி கொன்னு ஒரு பூமி அதிர்ச்சியை கொடுத்து ஒரு மகா பெரிய கொள்ளையை கொடுத்தாரே. அதே போல கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாகிய உங்களுக்கு அவர் வாழ்வளிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரை தேடின பேதுரு, அவன் கர்த்தரை தேடினான், அதனால தானே சிறைச்சாலையில் இருந்து அவனை விடுவித்தார். கர்த்தரை தேடுகிற பேதுரு ஆலயத்துல போய் சொன்னான்ல, அவனை கையை தூக்கி விட்டான், இழந்து போனானே. நீங்க கர்த்தரை தேடுறீங்கன்னா ஒரு நன்மையும், நன்மை, சொத்து, சுகம், கார், பங்களா, எல்லா நன்மையும் இந்த உலகத்தில் உங்களை உயர்த்த, உன்னதத்தில் தேவனை தரிசிக்க கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் எல்லா நன்மையும் உங்களுக்கு கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தரை தேடு ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த நாள் அப்படி எல்லாம் பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.